வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். தீமையான விளைவுகள் அச்சினத்திலேயே ஏற்படும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். திசை திருப்பல்கள் வேண்டாம், பதில் சொல்லுங்கள் மோடி. முதல்வர் ஸ்டாலின் மூன்று கேள்விகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை மோடி இப்போது ஏன் கிளப்புகிறார்? ப சிதம்பரம் கேள்வி. இந்தியா கூட்டணியின் பேரணிக்கு திரண்ட கூட்டம், பாஜகவுக்கான எச்சரிக்கை பினராயி விஜயன். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். திசை திருப்பல்கள் வேண்டாம், பதில் சொல்லுங்கள் மோடி. முதல்வர் ஸ்டாலின் மூன்று கேள்விகள். கச்சத்தீவு விவகாரத்தை வைத்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இன்னும் பல பாஜகவினர் திமுக காங்கிரஸ் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பிரதமருக்கு மூன்று கேள்விகளை முன்வைத்துள்ளார். திசை திருப்பல்கள் வேண்டாம், பதில் சொல்லுங்கள் மோடி என அவர் கோரியுள்ளார். இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில் பத்தாண்டுகளாக கும்பகரண தூக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை அரங்கேற்றுபவர்களிடம் தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கும் மூன்று கேள்விதான் இது. தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரியாக தந்தால் ஒன்றிய அரசு இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே திருப்பி தருவது ஏன்? இரண்டு இயற்கை பேரிடர்களை அடுத்தடுத்து எதிர்கொண்ட போதும் தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபாய் கூட வெள்ள நிவாரணம் வழங்காதது ஏன்? பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என ஒன்றாவது உண்டா? திசை திருப்பல்களில் ஈடுபடாமல் இதற்கெல்லாம் விடையளியுங்கள் பிரதமர் அவர்களே என பதிவிட்டுள்ளார். முன்னதாக பிரதமர் மோடி இன்று காலை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவில் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தொடர்பாக வெளியாகும் புதிய தகவல்கள் திமுகவின் இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துகின்றன. தமிழக மக்களின் நலன்களை பேண திமுக எதுவுமே செய்யவில்லை என்பது புலப்படுகிறது. காங்கிரசும் திமுகவும் குடும்ப அமைப்புகள், அவர்களின் மகன்கள் மகள்கள் முன்னேற வேண்டும் என்பதில் மட்டுமே அக்கறை, வேறு யாரை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. கச்சத்தீவு மீதான அவர்களின் அக்கறையின்மைதான் ஏழை மீனவர்கள், குறிப்பாக மீனவ பெண்களின் நலன்களை பெரிதும் பாதுகாத்துள்ளது என்று பதிவிட்டிருந்தார். தொடர்ந்து இன்று காலை வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் கச்சத்தீவு விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் விளக்கமளித்தார். இதற்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தனது கண்டனத்தை பகிர்ந்தார். வெளியுறவுத்துறை அமைச்சரின் குற்றச்சாட்டு ஏற்பதற்கில்லை என்றார். ஆனால் கச்சத்தீவு பற்றி அதில் ஏதும் நேரடியாக குறிப்பிடாமல் மீனவர் பிரச்சனை என சுட்டிக்காட்டி அதில் பிரதமர் உள்ளிட்டோர் எழுப்பும் சர்ச்சைகள் எல்லாம் திசை திருப்பல்கள் என வசைபாடியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை மோடி இப்போது ஏன் கிளப்புகிறார்? ப சிதம்பரம் கேள்வி. கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எழுப்பிய கேள்விகளுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிலளித்துள்ளது. அந்த ஆவணங்களை அண்ணாமலை வெளியிட்டு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதற்கு காங்கிரஸ் திமுக தான் முக்கிய காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல் பிரதமர் மோடி இன்று தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது, தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதற்கு திமுக எதுவும் செய்யவில்லை, கச்சத்தீவு பற்றிய புதிய விவரங்கள் வெளியிடப்பட்டு வருவதனால் முற்றிலும் இரட்டை நிலைப்பாட்டை கொண்டு திமுகவின் வேடம் கலைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக முன்னாள் மத்திய மந்திரி ப சிதம்பரம் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ள கருத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை மோடி இப்பொழுது ஏன் கிளப்புகிறார்? கச்சத்தீவின் பரப்பளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர். அதனை தந்து ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களை மீட்டு அவர்களுக்கு சுதந்திரமும் புதுவாழ்வும் தந்தவர் இந்திரா காந்தி. மோடி செய்தது என்ன? இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இந்திய பூமியை சீனா அபகரித்திருக்கிறது. எந்த சீன துருப்புகளும் இந்திய மண்ணில் இல்லை என்று சொல்லி சீனாவின் ஆக்கிரமிப்பை மோடி நியாயப்படுத்தினார். மோடியின் பேச்சை சீனா உலகமெங்கும் பரப்பியது. சீனா அபகரித்துள்ள நிலம் ஒரு சிறிய தீவை விட ஆயிரம் மடங்கு பெரியது. நல்லுணர்வுடன் பரிமாற்றம் வேறு, காழ்ப்புணர்வுடன் அபகரிப்பது வேறு. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணியின் பேரணிக்கு திரண்ட கூட்டம், பாஜகவுக்கான எச்சரிக்கை. பினராயி விஜயன். டெல்லி மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரிடம் இன்று வரை அமலாக்கத்துறை காவலில் வைத்து விசாரணை நடத்தி வருகிறது. இவரது கைது கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் டெல்லி ராம்லீலா மைதானத்தில் மிக பிரம்மாண்ட பேரணி கூட்டம் ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற பெயரில் நடைபெற்றது. இதில் இந்தியா கூட்டணியில் உள்ள முக்கியமான தலைவர்கள் கலந்து கொண்டனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் ஆகியோரின் மனைவிகளும் இந்த பேரணி கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஏராளமான மக்கள் இந்த பேரணிக்கு திரண்டு வந்திருந்தனர். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி பேரணிக்கு திரண்ட கூட்டம் பாஜகவுக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்துள்ளது என கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவுக்கு எதிரான பதினெட்டு கட்சிகள் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு எதிராக ஒன்றிணைந்துள்ளது. இந்த பேரணியில் இருந்து காங்கிரஸ் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அரசின் சர்வாதிகார நடவடிக்கைகள் மூலம் பாராளுமன்ற மக்களவை தேர்தலில் சமநிலை பறிக்கப்படுகிறது என பாரதிய ஜனதா மீது குற்றம் சாட்டினார்.
பொதுக்கூட்டத்தில் தேம்பி தேம்பி அழுத பிரேமலதா விஜயகாந்த். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுருவை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நேற்று ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி வானாபுரத்தில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசினார். ரிஷிவந்தியம் வந்த எனக்கு தலைவர் விஜயகாந்த் வாழ்ந்த நாட்கள் ஞாபகம் வருகிறது. கேப்டன் விஜயகாந்த் மக்களை சந்தித்து எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார். விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு ரிஷிவந்தியம் மக்களை சந்திக்க வந்துள்ளேன். நான் எந்த தொகுதிக்கு சென்றாலும் தைரியமாக பேசுவேன். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் வாழ்ந்த இந்த பூமியை நிச்சயமாக என்னால் மறக்க முடியவில்லை. எங்கு தேடினாலும் இது போன்ற உண்மையான பாசமான தொண்டர்களை பார்க்க முடியாது. இவ்வாறு அவர் பேசினார். பொதுக்கூட்டத்தில் விஜயகாந்த் செய்த திட்டங்கள் குறித்து பேசிய போது திடீரென அவர் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினார். இதனை பார்த்து அங்கிருந்த தொண்டர்கள் கண்களிலும் கண்ணீர் வர தொடங்கியது. பின்னர் அவர் தனது அழுகையை அடக்கிக் கொண்டு மீண்டும் தனது பேச்சை தொடங்கினார். முன்னதாக அதிமுக வேட்பாளர் குமரகுரு விஜயகாந்த் குறித்து பேசிய போது அவரும் கண்கலங்கினார். அரசு பள்ளி ஆசிரியர் வீட்டில் நூறு பவுன் நகை கொள்ளை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுபா நகர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். மதுரை அருகே உசிலம்பட்டி சின்னநத்தம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி பிரபா சிபோரா கோவில்பட்டி அருகே உள்ள திருவேங்கடத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் தனது குடும்பத்தினருடன் ராஜபாளையத்தைச் சேர்ந்த உறவினர்களுடன் சேர்ந்து நேற்று மாலை மூன்று மணி அளவில் வீட்டை பூட்டிவிட்டு நெல்லைக்கு ஜவுளி எடுக்க சென்றனர். பின்னர் மீண்டும் இரவு எட்டு மணி அளவில் வீட்டுக்கு திரும்பினர். அப்போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்தது. அதில் இருந்த ஜவுளிகள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடந்தன. மேலும் பீரோ மற்றும் அலமாரியில் இருந்த சதீஷ்குமாருக்கு சொந்தமான ஐம்பது பவுன் தங்க நகை மற்றும் ராஜபாளையத்தைச் சேர்ந்த அவரது உறவினரான பாபு சந்திரபிரகாஷ் என்பவரின் மனைவி பிரிய ரூபாவதிக்கு சொந்தமான ஐம்பது பவுன் நகை என மொத்தம் நூறு பவுன் தங்க நகைகள் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இது குறித்து சதீஷ்குமார் அளித்த தகவலின் பேரில் டிஎஸ்பி வெங்கடேஷ் தலைமையில் மேற்கு போலீஸ் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. சம்பவம் குறித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தி வருகிறது. தனிப்படை போலீசார் அந்த பகுதிகளில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காங்கிரசுக்கு மேலும் ரூபாய் ஒன்று புள்ளி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி அபராதம். வருமான வரித்துறை நோட்டீஸ். காங்கிரஸ் கட்சி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கை நாற்பத்தி ஐந்து நாட்கள் தாமதமாக தாக்கல் செய்ததாக கூறி அந்த கட்சியின் நான்கு வங்கி கணக்குகளை வருமான வரித்துறை முடக்கியது. மேலும் அபராதமாக காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளில் இருந்து ரூபாய் நூத்தி முப்பத்தி ஐந்து கோடியை வருமான வரித்துறை எடுத்துக்கொண்டது. இதை எதிர்த்து டெல்லி ஹைகோர்ட்டில் காங்கிரஸ் வழக்கு தொடர்ந்தது. அதனை தள்ளுபடி செய்து கோர்ட்டு உத்தரவிட்டது. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று ஆண்டுகள் வரையிலான நான்கு நிதியாண்டுகளுக்கான காங்கிரசின் வருமான வரி கணக்குகளை வருமான வரித்துறை மறுமதிப்பீடு செய்தது. அதனைத் தொடர்ந்து மேற்கண்ட நான்கு ஆண்டுகளுக்கான வருமான வரி கணக்கில் நிலவும் முரண்பாடுகளுக்காக காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை ரூபாய் ஒன்று புள்ளி எண்ணூற்றி இருபத்தி மூன்று கோடியே எட்டு லட்சம் அபராதம் விதித்துள்ளது. இதில் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் அபராதம் ஆகும். மீதி தொகை வட்டி ஆகும். இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் எடுக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினர். இதற்கிடையே வங்கி கணக்குகளில் இருந்து ரூபாய் நூத்தி முப்பத்தி ஐந்து கோடியை வருமான வரித்துறை எடுத்தது தொடர்பாக காங்கிரஸ் தொடர்ந்துள்ள வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இன்று விசாரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.